வளர்பிறை சேனல் வந்தமைக்கு நன்றி. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். சென்னை வேளச்சேரி பகுதியில் பெரிய நிலப்பரப்பில் கட்டிடம் கட்டும் பணி தொடங்கியது. அஸ்திவாரம் பிரம்மாண்டமாக தொடங்கப்பட்டது. அடுத்த ஒரு மாதம் காலம்தான் இருக்கும். அதற்குள் கட்டிடத்தில் 4 மாடிகளை கட்டி முடித்துவிட்டார்கள். விசாரித்த போதுதான் தெரிந்தது, ரெடிமேட் கட்டிடமாக அந்த பிரம்மாண்ட கட்டிடம் உருவாக்க வருவது தெரிய வந்தது. அடுத்த ஒரு மாதத்துக்குள் திறப்பு விழாவே நடத்தி முடித்துவிட்டார்கள். ரெடிமேட் ஆடைகள், ரெடிமேட் உணவுகள் போல இப்போது ரெடிமேட் கட்டிடங்களும் வந்துவிட்டன. இந்தியாக்குள் அண்மை காலங்களில் வந்த ஒரு வடிவமைப்பு பாணிதான் ரெடிமேட் கட்டிடங்கள். ஆனால் மேலை நாடுகளில் இது சகஜமான வடிவமைப்பு பாணி. மக்கள் தொகை பெருக்கம், நகர பகுதியில் ஏற்படும் இட நெருக்கடி, நிலத்தின் மதிப்பு உயர்வு போன்ற பல காரணங்களால் ரெடிமேட் வீடுகளுக்கு மேலை நாடுகளில் வரவேற்பு கொஞ்சம் அதிகம். சுவர்கள், ஜன்னல்கள், சமையலறை, குடிநீர் குழாய் மற்றும் மின்சார இணைப்புகள் என அனைத்தும் முன்கூட்டியே திட்டமிட்டு தொழிற்சாலைகளில் வடிவமைக்கப்படுகின்றன. அதன் பின்னர் அவற்றை கட்டுமான பகுதியில் கொண்டு வந்து இயந்திரத்தின் பாகங்களை ஒன்று இணைத்து உருவாக்கப்படுவது போல் வீட்டை உருவாக்குவதுதான் ரெடிமேட் வீடுகள். இந்த ரெடிமேட் வீடுகளை எப்படி கட்டுகிறார்கள்? காலியாக இருக்கும் ஒரு இடத்தில் சதுரமான இடத்தை தேர்வு செய்து அதன் 4 முனைகளிலும் சிறிய பள்ளம் தோண்டி அஸ்திவாரம் அமைப்பார்கள். பின்னர் அதில் ரெடிமேட் வீடுகள் எடை தாங்கக்கூடிய அளவுக்கு தரையிலிருந்து மிக குறைந்த உயரத்திற்கு ரெடிமேட் தூண்களை அமைக்கிறார்கள். அதன் பிறகு தரைதளத்தை உருவாக்குவார்கள். அதன் நீளம் மற்றும் அகலம் அனைத்தும் வீடு வாங்குவோரின் விருப்பத்திற்கும் செலவு செய்யும் சக்திக்கும் ஏற்ப தீர்மானிக்கப்படும். பின்னர் சுவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் ஸ்டீல் ராடுகளை ஒருங்கிணைத்து வலுவாக அமைப்பை ஏற்படுத்தி அதில் பிளாஸ்டர் போர்டுகளை நிரப்பி வலுவான சுவரை உருவாக்கிறார்கள். மேற்கூரை அமைப்பதற்காக தொழிற்சாலைகளில் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட வலுவான பிளாஸ்டிக் தகடுகளை பயன்படுத்துகிறார்கள். பொதுவாக ரெடிமேட் வீட்டை உருவாக்குவதற்கு பயன்படுத்தும் பொருள்கள் அனைத்தும் சிமெண்ட், செங்கல், மணலை விட அதிக செலவு பிடிக்கும் விஷயங்கள் இரண்டு. இன்று வீடு கட்டுவதில் பெரும் செலவு கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியத்துக்காக செலவிடப்படுகிறது. பருவநிலை, பண்டிகைகள் காலங்களில் வீடு கட்டும் பணி பாதிக்கப்பட்டு வேலை இழுத்து செல்லலாம். ஆனால் கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் சம்பளம் கட்டிட முடிப்பதற்கான காலக்கெடு மிகவும் குறைவாக இருப்பதால் இந்த பாணியிலான கட்டிடங்களை எழுப்ப பலரும் ஆர்வம் காட்டுகிறார்கள். குறிப்பாக வர்த்தக நிறுவனங்கள், ஷாப்பிங் மால்கள், பிரம்மாண்டமான அடுக்குமாடிகள் போன்றவை இதனை பயணிக்க கட்டு. மேலை நாடுகளில் ரெடிமேட் கட்டிடங்களை பற்றி இப்படி நேர்மறையாக கூறப்படுகின்றன. இந்தியாவில் இப்பொழுதுதான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த பணியில் கட்டிடங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. அதற்கு முக்கிய காரணம் கலாச்சார ரீதியாக வீடுகளை இப்படி எழுப்ப இந்தியர்கள் யோசிக்கிறார்கள். இரண்டாவது எச்சரிக்கை உணர்வு. ஓராண்டு பார்த்து பார்த்து. பாதுகாப்பாக கட்டப்படும் கட்டிடங்களே சில சமயம் சிக்கலாகி விடுகின்றன. 2 மாதங்களுக்குள் கட்டி முடிக்கப்படும் ரெடிமேட் கட்டிடங்கள் பாதுகாப்பில் மேல் சந்தேகம் இருக்கின்றது என்று சொல்கிறார்கள் கட்டுமான துறையில் உள்ளவர்கள். மேலை நாடுகளில் பாரம்பரியமாகவும் கலை நயத்துடனும் கட்டப்பட்டு வந்த கட்டிடங்களுக்கு மாற்றாக ரெடிமேட் கட்டடங்கள் அல்லது வீடுகள் பார்க்கப்படுகின்றன. இந்தியாவை பொறுத்தவரை வீடு என்பது தலைமுறைகளை தாண்டி மனிதர்களுடன் ஒன்று கலந்துவிட்ட ஒரு தொடர்பு. வீடுகள் பாரம்பரியமாகவும் கலாச்சாரத்துடனும் ஒத்தக்கூடிய வீடுகளையே பெரும்பாலும் இந்தியர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் விரைவான நகரமாக்கல் மற்றும் நகரத்தை நோக்கி இடம்பெயரும் மக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பது, நுகர்வு கலாச்சாரம் பெருக்கம் போன்ற காரணங்களால் இன்னும் சில ஆண்டுகளில் அந்த நிலை மாறலாம். வீட்டுத் தேவை அதிகமுள்ள இந்தியா போன்ற வளரும் நாடுகள் அந்த தேவை விரைவாக பூர்த்தி செய்ய ரெடிமேட் வீடுகள் நல்ல தீர்வாகவும் மாற்றமாகவும் அமையலாம் என்று கருத்துகள் ரியல் எஸ்டேட் துறையில் எதிரொலிக்கின்றன. முன்பு ஜன்னல், கதவு போன்றவற்றை வீட்டின் உரிமையாளர்களே தச்சர்களைக் கொண்டு தயாரித்த காலம் மாறி இன்று அனைத்துமே தயார் நிலையில் கடைகளில் கிடைக்கின்றன. சமையலறை கட்டுமானம் மாடல் கிச்சன்
என்ற வரையை எட்டிப்பிடித்துள்ளன. அந்த வகையில் ரெடிமேட் வீடுகளும் விரைவில் பிரபலமடையும் என கட்டுமானத் துறையினர் நம்புகின்றனர். எதிர்காலத்தில் ரெடிமேட் வீடுகள் அல்லது கட்டிடங்கள் வீதிகளையும் சாலைகளையும் அதிக அளவில் அலங்கரிக்கலாம். நமது வலைப்பேச்சு சேனல்களுக்கு தங்கள் கருத்துக்களை பதிவு.